ஆஸ்துமாவே ஜென்ரலாக குழந்தைங்களோட நோய் தான். ஓகேங்களா?
ஓகே.
குழந்தைங்களே வந்து ஜென்ரலாக ஹிஸ்ட்ரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா அப்படியே இருக்கலாம், இல்லை சரியாகலாம். ஓகே.
ம். ம்.
ஸோ குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட சளி பிடிச்சி சரியாகுதுன்னு அம்மாலாம் ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் வளர வளர அது குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா வந்துட்டு குழந்தைங்களா இருக்கும்போது எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கும். வளர வளர எதிர்ப்பு சக்தி நல்லதாகிடும்.
ம்.
ஒன்று.
ம்.
ஏன்னா கண்ணில் பிரச்சனைனா கண்ணில் மருந்து விட்றீங்க, காதில் பிரச்சனைனா காதில் மருந்து விட்றீங்க, கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கையில் கட்டு போடுறீங்க.
ம். ம்.
அப்போ நுரையீரலில் பிரச்சனைனா நுரையீரலுக்கு மருந்து விடாமல் மாத்திரையாக போடுவீங்க. ஒரு சைடு நுரையீரலே இருக்காது. ஓகேங்களா?
ம்.
அது பேர் பல்மனரி ஏஜெனிசிஸ்.
ஓகே.
ஒரு நுரையீரல் நல்லா இருக்கும், இன்னொரு நுரையீரலில் பாதி தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொல்ல பயமாக இருக்கும் அதெல்லாம் சொல்ல சொல்ல, அதனால தான். பட் ஆனால் நாங்கள் சகஜமாக பார்க்கறது. அப்போ நுரையீரலுக்கு மருந்தை கொண்டு போய் செலுத்துகிற ஒரு கருவி தான் Inhaler. டாக்டர்ஸ் இன்ஹேலர்ஸ் எடுனா கம்முன்னு எடுங்க.
ஓகே.
இதில் கேள்விலாம் குறுக்கே கேட்காதீங்க. நீங்கள் உங்கள் சுய புத்தியை யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் மேலே தான் போயிருக்காங்க.
சரி. Health King நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் சபரிநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
குழந்தைகளை தாக்கக்கூடிய நோய்கள், குறிப்பா நுரையீரல் சார்ந்த விஷயங்களை குழந்தைகளை அதிகமா தாக்கக்கூடிய நோய்களா எதை பாக்குறீங்க?
குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் 2-3 கிளாசிஃபிகேஷனாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நார்மலாக வரக்கூடிய ரொட்டீன் இன்ஃபெக்ஷன், இன்னொன்று பீடியாட்ரிக் அலர்ஜி, ஓகேங்களா, இன்னொன்று வந்து டிபி.
ம். ஓகே.
இது 3 தான் நான் மெயினாக அதிகமாக பார்க்குறோம். ஒன்று வந்து ரொட்டீன் இன்ஃபெக்ஷன் போது ஒரு ஸ்கூலில் குழந்தைங்க போது ஒரு 40 பசங்க இருப்பாங்க. ஒரு குழந்தை வந்து வைரஸ்னால இரும்பும் தும்பும், அவங்ககிட்ட இருந்து பக்கத்துல இருக்க இன்னொரு குழந்தைக்கு ஒட்டிக்கும், அப்புறம் அவங்ககிட்ட இருந்து இன்னொருத்தனுக்கு போகும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சைக்கிள் மாதிரி போயினே இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட சளி பிடிச்சி சரியாகுதுன்னு அம்மாலாம் ஃபீல் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் வளர வளர அது குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா வந்துட்டு குழந்தைங்களா இருக்கும்போது எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கும். வளர வளர எதிர்ப்பு சக்தி நல்லதாகிடும்.
ம்.
ஒன்று, இது ஒரு ஆங்கிளில் பார்க்குறோம்.
ம்.
இன்னொரு ஆங்கிள் நம்ம அதிகமாக பார்க்குறது பீடியாட்ரிக் ஆஸ்துமா. இப்போ எப்படி அடல்ட்டில் சொன்ன டஸ்ட் ஸ்மோக் ஒத்துக்கலன்ட்டு, ஆஸ்துமாவே ஜென்ரலாக குழந்தைங்களோட நோய் தான்.
ஆமா.
ஓகேங்களா?
ஓகே.
குழந்தைங்களே வந்து ஜென்ரலாக ஹிஸ்ட்ரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா அப்படியே இருக்கலாம், இல்லை சரியாகலாம். ஓகே.
ம்.
ஸோ குழந்தைங்கள ஆஸ்துமாவும் அதிகமாக காணப்படுது.
ம்.
மூணாவது ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டியூபர்குலோசிஸ், டிபி. ஏன்னா குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு.
ம்.
அந்த வீட்டில் யாருக்காவது அப்பாக்கோ பாட்டிக்கோ யாருக்காவது டிபி இருந்ததுன்னா அவங்க இரும்பி சளியை துப்பும் போது அந்த டிபி கிருமி வந்து இவங்களை தாக்கும். இவங்க உடம்புல எதிர்ப்பு சக்தி அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னும் போது டிபி ஈஸியாக வந்துடுது.
ம். ம்.
ஸோ பீடியாட்ரிக் டிபியும் வந்து நிறைய கேசஸ் பார்க்குறோம். எஸ்பெஷலி வந்து லோ சோஷியோ எக்கனாமிக் கிளாஸ், அதாவது ஒரு வேளை சாப்பாடுக்கும் கஷ்டம், டெய்லி முட்டைலாம் என்னால் சாப்பிட முடியாது, கரெக்டான ஒரு ஊட்டச்சத்து அந்த குழந்தைக்கு கொடுக்க முடியல, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைங்கள்லாம் ஈஸியாக டிபி வந்திருக்கு.
ம். ம்.
பல குழந்தைங்களும் செத்தும் செத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து டிபி is an alarm. அதனால தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நல்ல இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து NTEP, national tuberculosis elimination programme ஸ்ட்ராங்காக போட்டு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே மாத்திரை கண்டிப்பாக வந்து எல்லாரையும் க்யூர் பண்ணணுன்ட்டு 2030க்குள்ள டிபியை க்யூர் பண்ணணும்னு சொல்லிட்டு WHOல போய் நம்ம பிரதமர்லாம் ஓத்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
ம். ம். ம்.
பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.
ஓகே.
நம்ம டிபியை பத்தி பேசணும். நுரையீரல் நோயிலேயே குழந்தைகளை வித்தியாசமான நிறைய பேப்பர்ல எல்லாம் படிக்க முடிஞ்சது. நுரையீரல்ல வந்து இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது பிரச்சனைகளும் இருக்கா?
Congenital lung diseases. Congenital என்னன்னா ஜெனட்டிக்கான வரக்கூடிய லங் டிசீசஸ். எக்ஸாம்பிள், ஒரு சைடு நுரையீரலே இருக்காது, ஓகேங்களா? அது பேர் பல்மனரி ஏஜெனிசிஸ். ஒரு நுரையீரல் நல்லா இருக்கும், இன்னொரு நுரையீரலில் பாதி தான் இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, அதான் சொல்ல பயமாக இருக்கும் அதெல்லாம் சொல்ல சொல்ல, அதனால தான். பட் ஆனால் நாங்கள் சகஜமாக பார்க்கறது, ஓகேங்களா? அப்புறம் சில குழந்தைங்கள நுரையீரல் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும், ஓகேங்களா? சீக்வெஸ்ட்ரேஷன் லோப், நார்மலாக ரைட்டு லெஃப்ட்னு இருக்கும், தாத்தா தனியாக இன்னொரு நுரையீரல் தொங்கிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். அப்புறம் நிறைய சிண்ட்ரோம்ஸ், சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ்னு ஒரு டிசீஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையும் சளி ஃபார்மேஷன் இன்க்ரீஸ் ஆகும். கார்டனேஜர் சிண்ட்ரோம் இருக்கு. அப்படின்னா என்னன்னா எல்லாமே உல்டாவாக இருக்கும். ரைட் சைடு நுரையீரல் லெஃப்ட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடு நுரையீரல் ரைட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில் இருக்க வேண்டிய ஹார்ட் ரைட் சைடில் இருக்கும், ரைட் சைடில் இருக்க வேண்டிய லிவர் லெஃப்ட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில் இருக்க வேண்டிய ஸ்ப்ளீன் ரைட் சைடில் இருக்கும், சொல்லிட்டே போகலாம். ஸோ இந்த மாதிரி உல்டாவாக இருக்கும். இது கார்டனேஜர் சிண்ட்ரோமோட இது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வந்து கேசஸ் வந்து நிறைய.
இதெல்லாம் வந்து வயித்துக்குள்ள கருவா இருக்கும்போதே அந்த ஸ்கேன்ல எல்லாம் தெரியுமா?
கண்டிப்பாக தெரியாது, ஓகேங்களா? இது எப்படி தெரியும்? ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து உறுப்பு வந்து எப்படி இருக்கு, எப்படி வேலை செய்யுது அப்படின்னு தான் நம்ம வந்து அனாமலி ஸ்கேனில் பார்ப்போம். அனாமலி ஸ்கேனில் வந்து எதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ எக்ஸாம்பிள் பிரெயினே இல்லை, பிரெயின் டெவலப்மெண்ட்டே இல்லை, லங்ஸே இல்லை, ஹார்ட்டே இல்லை, ஹார்ட் துடிப்பே இல்லை, இவ்வளோ தான் கண்டுபிடிக்க முடியும். ஹார்ட்டோட சேம்பர்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கு, லெஃப்ட்ல இருக்கா ரைட்ல இருக்கா, இதெல்லாம் வந்து நம்ம பிறந்து வளர வளர தான் வந்து அதெல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ப்ளஸ் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டனேஜர்ஸ் இந்த மாதிரி மாற்றி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அந்த இன்ஹேலர்லாம் யூஸ் பண்றாங்க.
ஆமா, பஃப்.
அதே வந்து ஒரு பிரச்சனை ஆயிட்டு வருது அப்படின்னு ஒரு பார்க்க முடியுது. இப்போ தொடர்ந்து யூஸ் பண்றவங்களுக்கு, அதிகமா பெண்கள்லாம் வந்து இந்த ஆஸ்துமா எல்லாம் பாதிக்கப்படுறவங்க யூஸ் பண்றாங்க. அந்த இன்ஹேலரை தொடர்ச்சியா யூஸ் பண்றவங்களுக்கே ஒரு பிரச்சனை வருது.
என்ன பிரச்சனை வருதா?
இன்ஃபெக்ஷன் ஆகுது, அதற்கு பிறகு அடுத்தடுத்து ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் உண்மையா?
ரைட்டு. ஆக்சுவலாக வந்து இந்த கேள்வி அப்படின்னு எப்படி அட்ரஸ் பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் வந்து கண்ணு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஓகேங்களா? நீங்கள் கண் டாக்டர் கிட்ட போறீங்க. கண் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண் ட்ராப்ஸ் கொடுக்குறாரா இல்லை மாத்திரை கொடுக்குறாரா?
டிராப்ஸ் கொடுப்பாரு.
சரி, போட்டுக்கிறீங்களா? ஓகே. காது டாக்டர் கிட்ட போறீங்க, காதுல அழுக்கு சேர்ந்துருக்குன்ட்டு. அந்த காது டாக்டர் காது டிராப்ஸ் கொடுக்குறாரா மாத்திரை கொடுப்பாரா?
டிராப்ஸ் கொடுப்பாரு.
ரைட்டு. கை அறுத்துக்கிட்டீங்க, ரத்தம் ஊத்து ஊத்துன்னு ஊத்துது. கையில கட்டு போடுவீங்களா மாத்திரை போடுவீங்களா?
கட்டு தான் போடுவாங்க.
எதுக்கு மேடம்? ஏன்னா கண்ணில் பிரச்சனைனா கண்ணில் மருந்து விட்றீங்க, காதுல பிரச்சனைனா காதுல மருந்து விட்றீங்க, கையை அறுத்துக்கிட்டீங்கன்னா கையில கட்டு போடுறீங்க. அப்ப நுரையீரல்ல பிரச்சனைனா நுரையீரலுக்கு மருந்து விடாம மாத்திரையா போடுவீங்க? நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
அப்ப நுரையீரலுக்கு மருந்தை கொண்டு போய் செலுத்துற ஒரு கருவி தான் Inhaler. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? இப்போ நீங்க அதே மருந்தை மாத்திரையா போட்டீங்கன்னா வயிற்றுக்கு போவோம், செரிக்கும். அதே மாதிரி வந்து செரிச்சு எங்க போவோம்? கிட்னிக்கு போவோம், லிவருக்கு போவோம், பிரெயினுக்கு போவோம், வேற வேற இடத்துக்கு போய் சைடு எஃபெக்ட்ஸ் தான் அதிகமாகும். ஆனா இன்ஹேலர்ஸ் லங்ஸுக்கு மட்டும் தான் மருந்தை கொண்டு போகுது. அப்படின்னும் போது இன்ஹேலர்ஸ் are very safe, ஓகேங்களா? அதனால இன்ஹேலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வருது, ப்ராப்ளம் வருது, இதெல்லாமே மித்து. அதாவது கிளப்பி விடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி. அதுவும் யார் கிளப்பி விடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஜேர்னலிஸ்ட் பயங்கரமாக படிச்சிருக்கீங்க, ஜேர்னலிசம் பற்றி உங்களுக்கு தெரியும், அழகாக இன்டர்வியூலாம் எடுக்கிறீங்க. இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிட்டு ஜேர்னலிசம்னா என்னன்னு தெரியுமா, ஜேர்னலிசமே வேஸ்ட்டு, அது வந்து ஒன்றுமே இல்லை, அது இது எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு காமன் மேன் வந்து நான் சொல்கிறத நம்புவாங்களா, நீங்கள் சொல்கிறத நம்புவாங்களா?
நான் சொல்றது நம்புவோம்.
ஏன்? ஏன்னா நீங்கள் தான் அந்த ஜேர்னலிசம் பற்றி குவாலிஃபைடான ஆள். புரியுதா நான் சொல்கிறது?
ம்.
எங்கள் அம்மா நல்லா மீன் குழம்பு வைப்பாங்க.
ம்.
இப்போ நான் இங்கே உட்காந்துட்டு மீன் குழம்பு புளி அப்படி தான் ஊற்றணும், வேஸ்ட்டு மீன் குழம்பே வைக்க தெரில அப்படின்னு கத்தினா எங்கள் மம்மி என்னை செருப்பால் அடிக்கும். என்ன சொல்ல வந்துட்டு, ஏன்டா எனக்கு தெரியாதா மீன் குழம்பு, ஆதி காலத்தை உங்கள் பாட்டிலேருந்து சொல்லி கொடுத்து நான் வச்சுட்டு இருக்கேன், கண்டிப்பாக அவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும், அதனால் அவங்களுக்கு கோவம் வரும்.
<laughs> ம். ம்.
அதே மாதிரி இன்ஹேலர்ஸ் தப்பு அப்படின்ட்டு காமனாக ஒரு பப்ளிக் சொல்கிறத நம்புவீங்களா?
ம்.
இல்லைனா இதை பற்றியே ஒரு 10 வருஷமாக ஊறி படிச்சு இருக்கிற ஒரு பல்மனாலஜிஸ்ட் சொல்கிறத நம்புவீங்களா? இவ்வளோதான், அவ்வளோதான் மேட்ரு.
டாக்டர் சொல்றது தான் நம்பணும்.
ஓகேங்களா?
ஓகே.
அப்போ டாக்டர்ஸ் இன்ஹேலர்ஸ் எடுனா கம்முன்னு எடுங்க.
ஓகே.
இதில் கேள்விலாம் குறுக்கே கேட்காதீங்க. நீங்கள் உங்கள் சுய புத்தியை யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் மேலே தான் போயிருக்காங்க.
சரி.
அவ்வளோதான்.
Okay sir. இப்போ திடீர்னு மறுபடியும் டெங்கு காய்ச்சல் பரவுறதா சொல்லப்படுது. நம்மள தற்காத்துக் கொள்ள என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்?
அதான் நம்ம விவேக் சாரே அழகாக பேசிட்டு போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா.
அவரே நிறைய ஆட்லாம் ரொம்ப அழகாக போட்டிருந்தாரு. ஓகேங்களா?
ம்.
டெங்குன்னும் போது பார்த்தீங்கன்னா சானிடைசேஷன் ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட்டோட ரோல் ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்மளோட ரோலும் இருக்குது.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து கவர்மெண்ட்டோட ரோல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த தண்ணி தேங்குறதை வந்து டோட்டலாக ஸ்டாப் பண்ணணும், கொசு ப்ரீடிங்கை ஸ்டாப் பண்ணணும், அந்த ரிப்பலன்ஸ் கொசு மருந்தெல்லாம் கரெக்டாக அடிச்சுட்டு வரணும்.
ஆமா.
மக்களை நம்மளுக்கு வீட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதில் சின்னதில் அந்த சொல்லுவாங்களா டயரில் மட்டையில் இதெல்லாம் சேருதுன்னு சொல்லிட்டு அந்த விவேக் சார் ஆட் அப்படியே மைண்டில் ஓடுது.
தண்ணி.
ஓகேங்களா? அதான் உண்மை, புக்லேயே தான் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் சேராமல் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்களா, இதெல்லாமே வந்து நம்ம சைட்லேருந்து பண்ணணும். அம்மாங்க சைடில் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மஸ்கிட்டோக்கு எக்ஸ்போஸ் ஆகாமல் பாருங்க. ஏன்னா கடிக்கிற மஸ்கிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கியூலெக்ஸோ அனாஃபிலஸோ கிடையாது, ஏடிஸ் எஜிப்டி.
ம்.
ஏடிஸ் எஜிப்டி தான் வந்து டெங்கு காஸ் பண்ணுறது. அது ஒரு டே பைட்டர், அதாவது காலையில் டைமில் கடிக்கக்கூடிய ஒரு கொசு.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? நைட் டைம்லலாம் பெருசாக கடிக்காது. அப்போ காலையில் டைமில் இந்த ஏர்லி மார்னிங்கு 8 மணி 9 மணி தான் அவன் மெயினாக வெளியே வருவான்.
ம்.
பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா புலி மாதிரி இருக்கும். புலினா அது டைகர்.
ம். டை
ஓகேங்களா? டைகரில் வந்து என்ன, டைகர்னா எப்படி இருக்கும் தெரியும் உங்களுக்கு? புள்ளி புள்ளியாக இருக்குமா இல்லை கோடு கோடாக இருக்குமா?
ம். கோடு கோடா.
அதே மாதிரி அந்த கொசுவை பார்த்தீங்கன்னா கால் ஃபுல்லாக கோடு கோடாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே.
அந்த கொசுவை பிடிச்ச ஒரு வாட்டி நீங்கள் மேக்னிஃபை பண்ணி பாருங்கள், தெரியும். அதனால அது பேர் டைகர் மஸ்கிட்டோன்னு சொல்லுவாங்க. அதான் காலங்காத்தால கடிக்கும்.
ஓகே. ம்.
அந்த காலங்காத்தால மஸ்கிட்டோ பைட்டை ப்ரிவென்ட் பண்ணணும். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நெட்ஸ் யூஸ் பண்ணுறது, இல்லைன்னா அதே மாதிரி வீட்லேயும் நெட்ஸ் யூஸ் பண்ணி ப்ரிவென்ட் பண்ணுறது, மஸ்கிட்டோ ரிப்பலன்ஸ் தடவுறது, இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும்.
ம்.
ஃபீவர் வந்ததுன்னா நிறைய பேர் தப்பு என்ன பண்ணுவாங்க, டிலே பண்ணுவாங்க டாக்டர் போய் பார்க்கறதுக்கு. ஸோ அப்படி டிலே பண்ணாமல் ஏர்லியாக டாக்டர் போய் பார்க்கணும். ஏன்னா டெங்குன்றது முதல் 2-3 நாள் எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் திடீர்னு அந்த டெங்கு ஷாக் சிண்ட்ரோமு, அதுக்கப்புறம் டெங்குல வந்து வந்துட்டு அந்த பிபி குறைஞ்சி போகிறது, இதெல்லாம் வரும். ஸோ அதனால் வந்து ஏர்லி ஆஸ் பாசிபிள் நீங்கள் போய் டாக்டர் பார்க்கணும். அப்புறம் மீடியாஸ்க்கு டாக்டர்ஸ்க்கு என்ன ரோல்னா அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறது. இப்போ நம்ம உட்காந்து பேசி போடுறோம்ல, டெங்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான நோய், சீக்கிரம் போய் பாருங்கள், கொசு இல்லாமல் பார்த்துக்கோங்க, இது எல்லாமே நம்ம பண்ணுற ரோல்.
ம்.
ஸோ இந்த மாதிரி வேரியஸ் பீப்புள்ஸ்க்கு இந்த இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. நன்றி சார். நிறைய தகவல்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். உங்களுக்கு சார் கிட்ட கேட்கணும்னு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க கமெண்ட்ஸ்ல. Thank you.
காமனாக ஒரு பப்ளிக் சொல்கிறத நம்புவீங்களா?
ம்.
இல்லைனா இதை பற்றியே ஒரு 10 வருஷமாக ஊறி படிச்சு இருக்கிற ஒரு பல்மனாலஜிஸ்ட் சொல்கிறத நம்புவீங்களா? இவ்வளோதான், அவ்வளோதான் மேட்ரு.
டாக்டர் சொல்றது தான் நம்பணும். ஓகே.
ஓகேங்களா? அப்போ டாக்டர்ஸ் இன்ஹேலர்ஸ் எடுனா கம்முன்னு எடுங்க.
ஓகே.
இதில் கேள்விலாம் குறுக்கே கேட்காதீங்க. நீங்கள் உங்கள் சுய புத்தியை யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் மேலே தான் போயிருக்காங்க.
சரி. நன்றி சார். நன்றி. உங்களோட பிஸி டைம்ல நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி மேடம். Thank you.